வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு கிராமத்துக்குள்ளேயே ஒரு 50 சென்ட் இடம். நல்ல ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்கு வீடு கட்டி இங்கேயே இருக்கிறவங்களுக்கு நல்ல இடம் சார் இது. பாருங்கள், ரெண்டு பக்கம் ரோடு, இந்த பக்கம் சிமெண்ட் ரோடு, இந்த பக்கம் ஒரு ஜல்லி ரோடு போகுது. டேர்னிங்கில் ஒரு தார் ரோடு போகுது. அது நம்ம உத்திரமேரூர்லேருந்து வர ரோட்லேருந்து செய்யார்புரம் ரோடுங்க இது. உத்திரமேரூர், நம்ம உத்திரமேரூர் மானாமதி வந்து தேத்தரை வழியாக வர ரோடுங்க இது. 50 சென்ட்டு பாருங்கள், மொத்தம் ஒரு 1.5 ஏக்கரா இருக்குது. இதில் 50 சென்ட்டு கொடுத்துட்றாங்க நமக்கு கார்னராகவே. அது பாருங்கள், இந்த மரம்லாம் இருக்குது, அந்த அதெல்லாம் வருதுங்க. பாருங்கள், நல்ல ஒரு ஜங்ஷன் இடம், வில்லேஜ் ஊரில் பக்கத்துலேயே சேஃப்டியான இடங்க சார். ஒரு சென்ட்டு 50,000 சொல்கிறாங்க. நிறையா பேசிக்கலாம். இடம் பிடிச்சிருந்தா நிறையா பேசிக்கலாம். இடம் பாருங்கள், ரெண்டு பக்கம் ரோடு, நல்லா ஒரு ஃபார்ம் பண்ணுறது நல்லா இடம். அதெல்லாம் ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த மரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா பக்காவாக பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட் விசிட் காமிக்கிறோம். 50 சென்ட் சின்ன இடம், ஊருக்குள்ளேயே கிடைக்காதுங்க. ஒரு சென்ட்டு 50,000 ரூபா சொல்கிறாங்க. நிறையா நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இடம் பிடிச்சிருந்துன்னா ஒரு சென்ட்டு 50,000 ரூபா, கார்னர் இடம்.